அரை கப் அளவுக்கு துவரம் பருப்பு, அரை கப் அளவுக்கு கடலைப்பருப்பை வந்து வாஷ் பண்ணிவிட்டு தனித்தனியாக 4 மணி நேரம் ஊற வச்சு வச்சுருக்கேன். இது அரை அரை கப்பே போதும், இந்த அளவுக்கு ஊறி வந்திருக்கு. இப்போ வந்து தண்ணியெல்லாம் சுத்தமாக வடிச்சிடலாம். வடிச்சிட்டு ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கிறேன். இது கூடவே ஒரு 4 காஞ்ச மிளகா, 2 பச்சை மிளகா சேர்த்துக்கிறேன். ஒரு பெரிய கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கிறேன். பெருங்காயத்தூள் வந்துட்டு பார்த்திங்கன்னா ஒரு 1/4 ஸ்பூன் கிட்ட சேர்த்துக்கலாம். இப்போது இது எல்லாத்தையும் சேர்த்து தண்ணி சேர்க்காம நம்ம வடைக்கு அரைக்கிற மாதிரி கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துக்கலாம். இதை அரைச்செடுத்ததுக்கப்புறமா பாருங்கள் எந்த அளவுக்கு கொரகொரப்பாக இருக்குன்னு கையில் பார்த்தாலே தெரியும். இந்த அளவுக்கு கொரகொரப்பாக இருக்கணும். அரைச்சதெல்லாம் ஒரு பாத்திரத்தில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இது கூடவே நான் ஒரு 1/4 கப் அளவுக்கு திருகுன தேங்காய் சேர்த்துக்கிறேன். அண்ட் அரை கப் கிட்ட கொத்தமல்லி ரொம்ப பொடியாக நறுக்குனதை சேர்த்துக்கலாம். ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூள், தேவையான அளவுக்கு உப்பு, இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு கையால் வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப அழுத்தியெல்லாம் பிசையக்கூடாது, தண்ணி விட்ட மாதிரி ஆகிடும். நம்ம ஜஸ்ட் வடைக்கு பிசைவோம் இல்லையா, அதே மாதிரி பிசைஞ்சிக்கலாம். பிசைஞ்சிட்டு நம்ம ஷேப் கையால் அப்படியே பிடிக்க ஆரம்பிச்சிடலாம். இதை நீங்கள் கொழுக்கட்டை மாதிரி அழுத்தி விரல் பதிய வைக்கணும்னு அவசியம் இல்லை. ஜஸ்ட் சும்மா ஒரு ஓவல் ஷேப்பில் இந்த மாதிரி உருட்டிகிட்டே இருந்தீங்கன்னாக்கா உங்களுக்கு ஓவல் ஷேப்பில் வந்துடும். அதை அப்படியே வந்துட்டு வேக வச்சு எடுத்துட வேண்டியது தான். இப்போ நான் எல்லாத்தையுமே வந்துட்டு ஷேப்பாக பிடிச்சிட்டேன். இப்போ வந்து ஒரு 10லேருந்து 12 நிமிஷத்துக்கு வேக விட்டு ஒரு 5 நிமிஷம் ரெஸ்டிங் டைம் கொடுக்கலாம். அடுப்பை நிறுத்தினதுக்கப்புறம் அந்த ஆவியிலேயும் ஒரு 5 நிமிஷம் இருக்கட்டும். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா வந்துட்டு வெந்துருச்சு. நல்லா சாஃப்டான ஒரு இவ்வளோ வாசனையான ஒரு பருப்பு பிடி கொழுக்கட்டை ரெடி. வாசனை வந்து வீடு ஃபுல்லாக வரும், அவ்வளோ சூப்பராக இருக்கும். ஸோ இதுக்கு சாப்பிட்றதுக்கு பர்ஃபெக்ட் சட்னி என்னென்னு பார்த்தீங்கன்னா 3/4 கப் வெங்காயம், அரை கப் தக்காளி, 3 பல் பூண்டு, 2 பச்சை மிளகா, 2 காஞ்ச மிளகா, 2 பீஸ் இஞ்சி, ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தேங்காய், 1/4 கப் அளவுக்கு பொட்டுக்கடலை, இதெல்லாத்தையும் சேர்த்து ஒரு வாட்டி மிக்ஸ் பண்ணிவிட்டு ரொம்பலாம் வந்துட்டு குழைய வேக வைக்கணும் அப்படிலாம் ஒன்றும் கிடையாது. இதில் ஜஸ்ட் லைட்டாக ஒரு வதக்கு வதக்குனா போதும். பொட்டுக்கடலை சேர்த்து ஒரு நிமிஷம் வதக்கிட்டு அடுப்பை ஆஃப் பண்ணி நம்ம சட்னி கரைக்கிற மாதிரி அரைச்சிக்கலாம். தண்ணி வந்து ரொம்ப சேர்க்கக்கூடாது. உப்பு சேர்த்து அரைச்சிட்டு வழக்கம் போல் கடுகு உளுந்தம் பருப்பு, கருவேப்பிலை தாளித்து கொட்ட வேண்டியது தான். இந்த கொழுக்கட்டைக்கு இந்த சட்னி வந்து அவ்வளோ சூப்பராக இருக்கும். ரொம்ப ரொம்ப ஈஸி அண்ட் சிம்பிளான ஒரு ஸ்நாக் பருப்பு பொடி கொழுக்கட்டையும் சட்னியும். ஸோ அதை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். Thanks for வாட்சிங்.